அம்மா சாப்பிட்டு இளப்பாரி இளப்பாரி சந்தோஷம் ஊரங்க ஊரங்க இளப்பாரி தாய்தானே கொண்டே வாதியாரி பாதியாரி ஒரு நேரம் ஊரங்கு ஊரங்கு பதியாரி மக்கள் சாப்பிட்ட மக்களுக்கு தாம்போலங்கிறதா அந்த அம்மானுருவத்தை மதுரை கழிப்பாக்கி ஊருவத்தை அஞ்சூரி யாவர்களும் சாப்பிட்டு தாம்போலம் தரித்து சந்தோஷப்பட்டு நாம வந்து சாப்பிட்டாச்சு. கைய நினைச்சா மொய்ய வையின்னு சொல்லுவாங்க. அது போல குழந்தைக்கு நம்மளால முடிந்ததானே நாமளும் ஏதோ பொன்பொருள்களை வைக்க வேணும் என்று அந்த குழந்தையானதுக்குத்தானே காணிக்கையே வெச்சல்லாவோ சாமி வெச்சல்லாவோ வெச்சல்லாவோ சிலகோடி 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 வெச்சல்லாவோ மக்களெல்லாம் இந்த அம்மானிக்கு வெச்சல்லாவோ வெச்சல்லாவோ குழந்தைக்கு வெச்சல்லாவோ வருந்தி சில வேறு சில வேறு சில வேறு வெச்சல்லாவோ குழந்தைக்கு காணிக்கை வெச்சல்லாவோ குழந்தைய கண்ட சீரகோடி மாணிக்கம் வச்சல்லவோ வருந்துவார். எல்லாம் கண்டபோது அப்ப ராமனியர்கள் ஆட்சியானவர்கள் அதானா ஒருத்தர் கண்ண போல இருக்கா, நம்ம குழந்தை தங்க விக்கிரகம் போல இருக்கக்கூடிய கிழக்கே கிளம்பு சூரியன் போல் மேற்கே மறையும் சந்திரன் போலையும் தங்கத்தை உருக்கி தரையிலே வார்த்தது போல் பொன்னை உருக்கி பூமியிலே வார்த்தது போல் அழகும் மயில் அல்லவா இந்த குழந்தைக்கு கந்திஷ்டைகள் வச்சதுமே அப்படின்னு சொல்லித்தானே.
அந்த தங்கத்தட்டும் வாகத்தியே குழந்தைக்கு தலையம்மா சேர்த்தாங்க. ஆமா பொன்னந்தட்டே குழந்தைக்கு புலரே மலர சேர்ப்பாங்க. தன்னே நன்னா நானே நன்னா சித்திகாலித்தாரேவா அமரைய திஷ்டி போட்டு அவச்சாரே. ஆமா எங்க தங்கம் பாரோதிக்கு குழந்தைக்கு ஆணாக்கி எடுத்து திஷ்டி கழித்து திஷ்டி பொட்டுகளை எல்லாம் வச்சு குழந்தையை கொண்டு வந்ததானே தொட்டிலே வைத்து எங்க ராமனுக்கு செய்தானே அந்த தாலாட்டு பாடி எல்லாம் சாமி ஆட்டு அருவியத்தானே.
சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமா. வேலையிலே.
குழந்தைய தொட்டிலே வச்சு தாலாட்டு பாடுகின்றவளோ இந்த குழந்தைதானே அன்னாடம் தானே அழுத கண்ணும் சிந்தைகளுமாக அழுது கொண்டே இருக்கக்கூடிய குழந்தை தாமரை பாட்டு சொல்லி ஆட்டும் போது அப்பத்தானே அந்த அம்மா கூர்ந்து அங்கே சந்தோஷம் போறாங்க.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆ.
என்பகமானங்கோழந்தே தங்கே கட்சி இருவதங்கோ ஊரணைஞ்சா தேரை போ தேரை போ தொட்டிலே
எட்டு மணியான தட்டப்பருப்பாட்டு இப்ப தூங்கிடுது பாருங்க.
ஆ.
இப்படி நாளொரு முழுவதும்
வெறியாகத்தானே வெண்முறை வளர்த்தி வாதம் பண்ணி வருகிற போது மூணு மாத காலம் ஆகிவிட்டதுன்னு இந்த மருத்துவ குப்பாயி பிரசவ வேலையை எட்டி உதச்ச உத கூணுக்கு நல நிமிர்ந்து நல்ல சாப்பாடு சாப்பிட நம்ம டன் டன் கிரிச்சுன்னு ஆயிட்டான்.
சரி சரி. ஆ. சரி. ஆமா. ஆ.
சரி சரி நான் ஊருக்கு போறேன் அமர, நீ பாங்கு வதனமா இரு.
ஆ.
இரு
நீ ஏதோ எட்டு நாள் பத்து நாளைக்கு ஒருக்கா வந்து
சரி
வந்து
எட்டு நாளைக்கு ஒருக்கா வந்து என்ன தண்ணி பார்த்து விடுறேன்,
சரி பாட்டி.
பார்த்து விடுறேன்.
அது வரைக்கும் நீ பாத்துக்கா.
சரி பாட்டி.
அப்புறம் நீங்க சாப்பிடறத அப்படித்தான்
ஆ. என்ன பாட்டி சாப்பிடுறது?
சோளச்சோறும் கொள்ளு பருப்பையும் போட்டு உள்ள சாப்பிடு.
ஆ. சரி பாட்டி.
அருமை பச்சை எப்படி?
அப்படி அது அப்படி தின்னு போடாத என்ன.
அப்புறம்
அப்புறம் நீ அளவா ஒரு கொஞ்சம் வெகு வெகுன்னு சோறு வச்சு ஒரு ஒரு வெங்காயம் ரெண்டு மிளகாய் பூண்டு வெள்ளை ரசம் கிள்ளு ரசம்னு சொல்லுவாங்க.
ஆ. சரி. ஆ. சரி.
ஆமா.
ஆ.
அழுகாம நம்ம சாப்பிட்றாத, கண்டது கிடையாது அதையும் பிரிந்து தின்னு போடாத.
சரி. சரி பாட்டி.
வாங்க வர மாதிரி அப்புறம் குழந்தைக்கு தண்ணி வாங்குற போதெல்லாம் குப்பரை படுக்க வச்சு இல்லை நீவு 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 கொதி கொதிக்க வச்சு ஊத்தணும்.
ஆ. ஆ. கொதி கொதிக்க.
எப்படி குப்பை படுக்க வச்சு?
அப்படி ஊத்தினா தோலெல்லாம் வந்துடு.
ஆ.
புதுப்பானை தண்ணி இருக்குது பாரு, காலையில் நைட்டை ஊத்தி வச்சிடணும்.
ஆமா பாட்டி. ஆ.
சுத்தி மணலை போட்டு வச்சு தண்ணி ஊத்தி வச்சு காலையே நேரத்தை இருந்துச்சு அப்படியே மோந்து மோந்து மோந்து
ஆ. ஆ. ஆ.
மோந்த
ஊத்திடுறதா பாட்டி?
ஒவ்வொரு சொம்பு குடிச்சுக்கா.
சரி பாட்டி.
அல்ல அப்படி குடிச்சிடாத, சன்னி வந்துடு.
குடிக்க கூடாதுங்களா? சரி பாட்டி.
அப்படி கை ஒருக்கு வேணா ஒரே தண்ணியா காய் வச்சு ஊத்தோன்னு.
ஆ. சரி.
அப்புறம் எண்ணெய் விடதா பிடிச்சேன், எண்ணெய் ஒரு டம்ளர் காய் வச்சு இந்த மூக்குல ஒரு டம்ளர் இந்த மூக்குல ஒரு டம்ளர்
ஆ. ஆ. சரி பாட்டி. விட்டார.
அப்படி ஊத்திடாத.
ஆ.
அப்படி கையில விரல தொட்டு கண்ணுக்கு ஒரு பொட்டு காதுக்கு ஒரு பொட்டு தொப்புளுக்கு ஒரு பொட்டு அழகா பதனமா வச்சுட்டு போகணும்.
ஆ. சரி. சரி பாட்டி.
ம் ம்
ஆமா பாட்டி, அதெல்லாம் எடுத்து காது கொலையெல்லாம் ஊத்தணுமே என்ன? காது கொலையெல்லாம்
காதுல வைக்கணும், காதுல மூக்குல தொட்டு வைக்கணும்.
ஓஹோ, மூக்கிலையும் ஊத்தணுமா? அப்போ ஓஹோ, அப்படி வச்சாத்த
ஆமா, குழந்தை நல்லா இருக்கு, அந்த அசட கசட எடுத்து விடணும், நல்லா பாத்துக்குங்க.
இல்லைன்னா அறமோக்கா போயிரு.
ஆமா.
சரி.
அப்பா குறையா
ஏன் பாட்டியே போறியா?
நான் ஊருக்கு போறேன். அப்புறம் எனக்கு சீலை நேற்றே எடுத்து கொடுத்தீங்க, சீலை சாகிட்டு அப்புறம் செல்லு வலிக்கு உண்டான செலவெல்லாம் எடுத்து கொடுத்துட்டீங்க.
ஆ இவ்வளவு வயசாகி உன்னா சாக்கிட்டு போறவனுங்கிறியா?
இல்ல
ஆனா நம்ம யாரும் சாகிட்டு யாரும் போட மாட்டாங்க.
ஆ
அடுத்ததுன்னு சொல்லி விடுற பந்துரு பாட்டி.
ஆ
பிரசவத்துக்கு தானே நான்
ஆமா பாட்டி.
நேற்று என்னமோ சாக்கிட்டு இல்லாம திண்டுக்கல் சீலை கட்டின வாங்கி போட்டு ஆட்டினேன். அப்புறம் இன்னைக்கு சாக்கிட்டு கேட்கற?
ஏய் அப்படி சாகிட்டே நான் போட்டு போறக்கா.
ஓ
ஏ
அப்புறம் ஒண்ணு, நீ நீ குழந்தை பெருசாக வரைக்கும் நைட்டு வீட்டுல படுக்காத, நீ தோட்டம் போயிரு.
அப்பத்தா வீட்டுல இது நம்மளுக்கு எப்பவுமே அங்கதானே.
ஆமா, குழந்தை பெருசாகணும், நேற்றே விளம்பரமாயிட்டு போயிரு
சரி அப்பத்தா சரி.
அப்படின்னு சொல்லிட்டு அரிசி பருப்பு சுக்கு மிளகு கருப்பு வேணுங்கிறத நாம் வெகுமதிகளை கொடுக்க எல்லாம் வாங்கி கூடையில வச்சுக்கொண்டு வறுத்து வார குப்பை என்ன பாச்சலும் தேடி எல்லாம் வங்காளி அரமனைக்கு வாங்கூடானே.
ஆமா. சரி. ஆமா. ஆமா.